முத்து கடல் பதித்து முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி கண்ணன் மடியில் தவழ்ந்த தமிழ் தாயின் தலைமகன் கூத்தன் இருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை அங்கிருந்தாள், அரசியலில் புகழ் வாய்ந்த புகழேந்தி அங்கிருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பூதன் அப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தான் சிலம்பெடுத்த தக்கோன் காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவலனாம் நம்பி பாட்டெடுத்தன் தம்பி எத்தனை பேர் எத்தனை பேர் யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாப்பலா போல மடியில் வாங்கி காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பில்லா தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். தூய உள்ளம், அன்பு உள்ளம், பெரிய உள்ளம், தொல்லுலக மக்களெல்லாம் ஒன்றே என்னும் தாயுள்ளம் தனிலொன்றோ இன்பம் என்று சொல்வான் பாவேந்தன். அந்த பாவேந்தனுடைய வரிகளுக்கேற்ப தூய உள்ளம், அன்பு உள்ளம், பெரிய உள்ளம் கொண்ட உடுமலை தமிழிசை சங்கத்தின் தலைவர் அவர்களே, தாயனின் தமிழையும் தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியில் காண இப்புவி அவாவிற்றென்றே தோயிரு மதுவினாறு தொடர்ந்தெந்தன் செவியில் வந்து பாயினால் இந்த நாளோ ஆறினை பகர்வாரிங்கே என்று பாவேந்தனின் பெருங்கனவை உடுமலை மண்ணில் மீண்டும் உயிர்ப்பித்த நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்த உடுமலை தமிழிசை சங்கத்தின் செயலர் ஐயா அவர்களே, அனைத்து நிர்வாகிகளே, ஆலய சுவர்களை அகலப்பழக்கிற ஆலமரம் போல நாளை ஓங்கி உயர்ந்து உலகால இருக்கிற என் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களை அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப எனக்கு பெருமையா இருக்குதுயா. கடந்த ஆண்டு கூட இதே மேடையில் வந்து நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற போது என் சக ஆசிரியர் சமூகம் வாழ்த்துவதற்கு முன்பாக உடுமலை தமிழிசை சங்கம் தான் முதன் முதலாக என்னை அழைத்து பெருமைப்படுத்தியது. அந்த பூரிப்போடு எனக்கு இன்னைக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் என்னன்னா, தம்பிமார்கள் கல்லூரி சகோதரிகள் நிறைய வந்திருக்கிறாங்க, அவங்களுக்காக சொல்றேன். காரைக்குடி கம்பன் கழக தலைவராக சா கணேசன் என்று இருந்தாங்களாம், ஒரு பெரிய தலைவர். தமிழ்நாட்டிலேயே குறித்த நேரத்தில் நிகழ்ச்சியை தொடங்கி குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரே சபை அந்த காரைக்குடி கம்பன் கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதலமைச்சராக இருந்த ஒருவர் வந்துகிட்டு இருக்காருன்னு சொன்னப்ப கூட அது பொறுக்காம சரியா நேரமாயிருச்சு தமிழ் தாய் வாழ்த்து போடுங்கன்னு சொல்லி போட்டாங்களாம். அதே மாதிரிக்கு நேரம் முடிஞ்சிருச்சுன்னா அவங்களா நிறுத்திக்கிறேனே, இல்லைன்னா மைக் ஆஃப் பண்ணிடுவாராம். அப்படி மைக் ஆஃப் பண்ணாம இருந்த ஒரே ஒருத்தர் அந்த காரைக்குடி கம்பன் கழகத்துல பேசின ஒருத்தர் பொது உடைமை போராளி தோழர் ஜீவானந்தம் அவர்களாம். அவருக்கு மட்டும்தான் அந்த மைக் ஐயா ஆஃப் பண்ணலையா.
எனக்கு தெரிந்த அந்த செய்தி அந்த சரியான நேரம், நான் நாலரை மணிக்கெல்லாம் வந்துட்டோம். குறைவான கூட்டம் தான் அந்த அஞ்சு மணிக்கு இருந்துச்சு. அந்த கூட்டத்தை பத்திலாம் கவலைப்படலை. சரியா ஐந்து மணிக்கு குழந்தைகள் ஏறி நிகழ்ச்சியை தொடங்கியது உடுமலை தமிழிசைத்தார் சங்கம் தாங்கிறத நம்ம பெருமையா சொல்லலாம். இதை நாம் கற்றுக்கொள்ளவும் வேண்டும். ஒரு ஒரு முறை இங்கே இதே அரங்கத்தில் சகோதரிகளுக்காக தான் சொல்றேன். ஒரு கூட்டம் நடந்து இருந்துச்சு, செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. ஆறு மணிக்குன்னு செயலர் ஐயா போட்டிருந்தாங்க. எல்லாரும் ஒரு கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க, கொஞ்சம் பேர் வந்து இருந்தாங்க. ஆறு அஞ்சுக்கு, ஆறு ஏழுக்கு, ஆறு எட்டுக்குன்னு வந்துட்டு இருந்தாங்க. அப்ப வரும்போது ஐயா சொல்றாங்க, முடிஞ்ச வரை எல்லாரும் சரியான நேரத்துக்கு வந்துறதுக்கு பாருங்க, ஒருவேளை முடியலைன்னா அடுத்த கூட்டத்துக்கு சரியான நேரத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த கூட்டத்துக்கு வராதீங்கன்னு சொல்லல. இது நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய விஷயம். அடுத்து எனக்கு பெரிய மகிழ்ச்சியா குழந்தைங்க எஸ்விஜி குழந்தைங்க நிறைய வந்திருக்கிறதுனால ஒரு செய்தியை பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். கடந்த ஜூலை பதினைந்து கூட எஸ்விஜி பள்ளியோட காமராஜர் பிறந்த நாள் விழாவுக்கு, இலக்கிய மன்ற விழாவுக்காக போகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. அங்கு கூட ஒரு ஐம்பது நிமிடம் பேசினேன். ஒரு ஆயிரத்தி அறுநூறு குழந்தைங்க இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல் நிகழ்வு நடந்தது. நிறைய பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்து நான் போய் வந்துட்டு இருக்கிறேன். போன மிகச்சிறந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு பள்ளியாக எஸ்விசி பள்ளி மாணவர்கள் மாணவிகள் அங்கு இருந்தார்கள் என்பதை பெருமையோடு உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அது இந்த இடத்துல நம்ம பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்தது. தம்பி பாலமணிகண்டனும் தங்கை துளசியோட வெற்றி தான் உடுமலை தமிழிசை சங்கத்தோட வெற்றின்னு நான் சொல்றேன். எனக்கு இந்த பக்கம் பார்த்து கூட பயம் இல்லை, இங்கே பார்த்தா தான் கொஞ்சம் லேசா சின்னதா ஒரு மாதிரியா இருக்கு. ஒரு காலத்துல ஆசிரியரை பார்த்து மாணவர்கள் பயப்படுவாங்க. இன்னைக்கு மாணவர்களை பார்த்து ஆசிரியர்கள் பயப்பட வேண்டிய ஒரு காலமா போச்சு. ஏன் ஏன் பயப்படுறாங்க? ஏன் பயப்படுறாங்கன்னா இன்றைய மாணவ செல்வங்கள் ஆசிரியர்களை விடவும் புத்திசாலிகளாக இருக்கிறாங்க. அதனாலதான் பயப்படுறாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, சமீபமா ஒரு பள்ளிக்கூடத்து இலக்கிய மன்ற விழாவுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. பள்ளி பேர் கூட வேண்டாம். அப்ப ஐபிஎல் மேட்ச் அன்னைக்கு நடந்துட்டு இருந்துச்சு, இறுதி மேட்ச் நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப அந்த அன்றைக்கு பேசினேன். அப்ப பேசக்கூடிய வாய்ப்பு வந்து கேட்டேன், தம்பி உனக்கு இந்த கிரிக்கெட் மேட்ச் பிடிக்குமா? எல்லாம் பிடிக்கும்னு சொன்னாங்க. இந்த கிரிக்கெட்ல யாருடைய ஆட்டம் தான் உனக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டேன். ஒருத்தன் டோனின்னா, ஒருத்தன் கோலின்னா, ஒருத்தன் ரோஹித் சர்மான்னா, ஆளாளுக்கு ஒருத்தன் சொன்னான். ஒரு பையன் எந்திரிச்சு, சார் நான் சொல்லவா அப்படின்னு கேட்டான். சொல்றா தம்பி அப்படின்னு. எனக்கு யாருடைய ஆட்டம் பிடிக்கும் தெரியுமா சார்? அந்த சைடுல நாலு குட்டப்பாவோட போட்டுட்டு ஆடுவாங்க பாத்தீங்களா, ஒரு காலத்துல ஆசிரியர்கிட்ட மாணவர்கள் இப்படி ஒரு பதில் சொல்றதுக்கு அச்சப்படுவாங்க இல்லைங்களா? அவன் சர்வசாதாரணமா எந்திரிச்சு நின்னு பேசுறான். பேசுறான்னா அந்த அந்த தைரியத்தை நம்ம பாராட்டணும். அதை விட எனக்கு ஒரு பெரிய அனுபவம், வாய்மை என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. வாய்மைனா என்னது? உண்மை அப்படின்னா ரெண்டு மார்க் போட போறோம். வாய்மைனா உண்மை. அவன் எழுதி வச்சிருக்கிறான்.